இப்போ வந்து என்னென்ன ஹோரைகளில் நம்ம என்ன மாதிரி காரியங்கள் செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்க்குறப்ப, suriyan horai அப்படின்னு எடுத்துக்கிறோம் அப்படின்னா, சந்திர horai அப்படின்னு பார்க்குறப்ப சந்திர ஹோரையில் வந்து வளர்பிறை சந்திரன் உகந்தது, தேய்பிறை சந்திரன் உகந்தது அல்ல. இப்போ வந்து ஐயோ இப்போ வந்து சந்திர horai போயிட்டுருக்கே நம்ம செய்யலாமா அப்படின்னா, அது வளர்பிறையாக இருந்தால் டெசிஷன் எடுக்க போகிறோமா அப்படின்னா மட்டும் புதன் ஹோரையில் கொஞ்சம் யோசிச்சுக்கிறது நல்லது. ஏன்னா சில டைம் வந்து புதன் சரியான டெசிஷன் எடுக்க விடாமல் பண்ணும், டிஸ்கஷனில் இருக்கலாம். guru horai அப்படிங்கிறது சுபகாரியங்களுக்காக, அதாவது திருமண தேதி நிச்சயம் பண்ணணும் அப்படின்னா guru ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஒரு வியாழக்கிழமையாக ஒரு guru ஹோரையில் jeevis aura நேயர்களுக்கு எனது வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ராசிகளை பற்றி பார்க்குறோம், நட்சத்திரங்களை பற்றி பார்க்குறோம், என்னுடைய ராசி என்ன சொல்லுது எல்லாமே கேட்குறோம் இல்லையா? அது போக நேரம் காலம் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம். எந்த நேரத்தில் என்ன பண்ணணும், எந்த நேரத்தில், அதாவது ராகு காலத்தில் கிளம்பாத அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அது என்ன காலம் அப்படிங்கிறப்போ ஹோரைகள் பற்றி பேசலாம் அப்படின்னு. ஹோரைகள் அப்படின்னா என்ன அப்படின்னா, இங்கிலீஷில் வந்து ஹார்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதுதான் ஹோரைகள். அந்த ஹோரைகள் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒவ்வொரு கிழமைகளிலும் அதன் அதன் ஹோரைகளில் தான் கிளம்பும். அதாவது புரியும்படி சொல்லணும் அப்படின்னா, காலையில் 6 மணி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா சூரிய ஹோரையிலிருந்து ஆரம்பிக்கிறது. அப்படியே ஒவ்வொரு ஹோரைகளாக வருது. அதாவது நம்ம மொத்தம் 9 கிரகங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த 9 கிரகங்களில் நம்ம 7 கிரகங்களை நம்ம எடுத்துக்கிறோம். அதாவது ராகு கேதுவை நம்ம வந்து அந்த டைமுக்கு நம்ம எடுத்துக்க மாட்டோம். அப்படி பார்க்குறப்போ suriyan, சந்திரன், புதன், செவ்வாய், சுக்கிரன், guru, சனி. இப்போ வந்து என்னென்ன ஹோரைகளில் நம்ம என்ன மாதிரி காரியங்கள் செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்க்குறப்ப, suriyan horai அப்படின்னு எடுத்துக்கிறோம் அப்படின்னா, கவர்மெண்ட் ரிலேட்டடான விஷயங்கள், அதாவது யாரையாவது நம்ம பார்க்க போகிறோம், நம்மளை விட சுப்பீரியராக இருக்கவங்கள நம்ம பார்க்க போகிறோம், அவங்கள நம்ம கன்வின்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம suriyan ஹோரையில் ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது பகல் நேரங்களில் விடிய காலையில் சில விஷயங்கள், அதாவது நம்ம கோயிலுக்கு போயிட்டு நல்லபடியாக விநாயகரை வழிபட்டுட்டு எந்த காரியத்தையும் ஸ்டார்ட் பண்ணினாலும் suriyan ஹோரையில் ஸ்டார்ட் பண்ணக்கூடியது. அதாவது உயில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அன்றைக்கி உயில் எழுத போகிறேன், யாருக்காவது சொத்து எழுதி வைக்க போகிறோம், இல்லை சொத்து சம்மந்தமான விஷயங்களை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா suriyan horai அப்படிங்கிறது உகந்தது. இதே இது வந்து சந்திர horai அப்படின்னு பார்க்குறப்ப, சந்திர ஹோரையில் வந்து வளர்பிறை சந்திரன் உகந்தது, தேய்பிறை சந்திரன் உகந்தது அல்ல. இப்போ வந்து ஐயோ இப்போ வந்து சந்திர horai போயிட்டுருக்கே நம்ம செய்யலாமா அப்படின்னா, அது வளர்பிறையாக இருந்தால் தாராளமாக பெண்கள் சம்மந்தப்பட்ட எந்த விஷயமா இருந்தாலும் சந்திர horai அப்படிங்கிறது நீங்கள் வந்து துவங்கலாம். அதே இது தேய்பிறை, அது வந்து தேய்பிறை சந்திரனாக இருக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் எந்த காரியமும் பண்ணாமல் இருக்கிறதோ, இல்லை வெளியே கொஞ்சம் கிளம்பாமல் இருக்கிறதோ, எடுக்கக்கூடிய முடிவுகளை கொஞ்சம் தாமதப்படுத்தி எடுக்கிறது அப்படிங்கிறது சரியாக வரும். இதே இது வந்து செவ்வாய் horai அப்படின்னு பார்க்குறப்போ, செவ்வாய் அப்படின்னாலே பூமிகாரகன் இல்லையா? பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களை பற்றி பேசுறது, பூமி பார்க்க போகிறது, சண்டை சச்சரவுகளுக்கான விஷயங்களை பற்றி பேசலாம். அதாவது சுமூகப்படுத்துறதுக்கு பேசலாம். லீகல் ரிலேட்டடான விஷயங்களை பற்றி பேச்சு துவங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து செவ்வாய் ஹோரையில் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதே மாதிரி லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் செவ்வாய் உகந்தது தான். இதே இது புதன் ஹோரை, டாக்குமெண்ட்ஸ் ரிலேட்டடான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும், அதாவது இப்போ வந்து உங்களுடைய குழந்தைய முதல் முதல்ல நீங்கள் படிக்க வைக்க போகிறீங்க அப்படின்னாலும் புதன் ஹோரை அப்படிங்கிறது அந்த புதன் ஹோரையில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா ஒரு எழுத்து, ஆரம்ப எழுத்து அப்படின்னு நம்ம ஒன்று சொல்லி கொடுக்குறோம் இல்லையா? அந்த நேரத்தில் நீங்கள் புதன் ஹோரையில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அதே போல் வந்து படிப்பு ரிலேட்டடான விஷயங்களை முடிவெடுக்கக்கூடியது, ரிசல்ட்டுக்காக நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா அந்த புதன் ஹோரையில் வழிபாடுகள் பண்ணுறது, புதன் ஸ்தலங்களுக்கு போகிறது, அந்த புதன் ஸ்தலத்தில் அந்த நேரத்தில் விளக்கேற்றுறது, இந்த மாதிரிலாம் வந்து புதன் ஹோரை அப்படிங்கிறது உகந்தது. ஆனால் டெசிஷன் எடுக்க போகிறோமா அப்படின்னா மட்டும் புதன் ஹோரையில் கொஞ்சம் யோசிச்சுக்கிறது நல்லது. ஏன்னா சில டைம் வந்து புதன் சரியான டெசிஷன் எடுக்க விடாமல் பண்ணும். டிஸ்கஷனில் இருக்கலாம், சஜஷன்ஸில் இருக்கலாம், இதை பண்ணலாமா இதை வேண்டாமா அப்படிங்கிற டாக்குமெண்ட் ரிலேட்டடான இந்த கன்ஃபியூஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் வந்து டிஸ்கஷன் அப்படிங்கிறது நீங்கள் வச்சுக்கலாம். அதே மாதிரி இப்போ நீங்கள் வந்து வண்டிக்கு நம்பர் பிளேட் போடணும் அப்படின்னு நினைக்கிறது, ஃபோன் நம்பர் ஒன்று வாங்கணும்னு நினைக்கிறது, இந்த நம்பர்ஸ் ரீதியான விஷயங்கள் எல்லாம் சில பிலீஃப் சிஸ்டம்ஸ் அப்படின்லாம் இருக்கும். அதே மாதிரி ஸ்டாக் மார்க்கெட் அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கீங்க, அந்த நேரத்தில் ஏதாவது முடிவெடுக்கலாம், அந்த விஷயத்தை படிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற டைம்ல எல்லாம் சில நம்பர்ஸ் ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற டைம்லாம் வந்து புதன் ஹோரை அப்படின்னு இருக்குது அப்படின்னா அது உங்களுக்கு உகந்ததாக இருக்கும். guru ஹோரை அப்படின்னாலே குருனாலே சுபத்துவம் தான் இல்லையா? அந்த guru ஹோரை பார்க்குறப்ப சுக்கிரன் பவர்ஃபுல்லாக இருக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா இந்த guru சுக்கிரன் கெட்டிருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு அமைப்பும் இருக்குது. guru ஹோரையில் வந்து உங்களுடைய குருமார்களை, அதாவது உங்களுடைய டீச்சர்ஸை, இவங்களை வந்து அவங்க மூலியமாக ஆலோசனைகள் கேட்டுக்கிறது, உங்களை விட கொஞ்சம் மென்டர்ஸ் அப்படின்னு நான் சொல்கிறேன் இல்லையா, அந்த மாதிரி அந்த மென்டர்ஸ் அவங்கக்கிட்ட உபதேசங்களை கேட்குறது, கரெக்டாக வயசானவங்களோ இல்லை ஒரு பெரியவங்களோ யாராவது வந்து உங்களுக்கு சஜஷன்ஸ் கொடுக்குற மாதிரிலாம் சுச்சுவேஷன்ஸ் அமையும். அந்த நேரம் guru ஹோரையாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், தெய்வமே வந்து சொல்லுது அப்படின்னு நினச்சிட்டு அதை கேட்டுட்டு போய்க்கிறது நல்லது. guru ஹோரை அப்படிங்கிறது சுபகாரியங்களுக்காக, அதாவது திருமண தேதி நிச்சயம் பண்ணணும் அப்படின்னா guru ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஒரு வியாழக்கிழமையா ஒரு guru ஹோரையில் எந்த விஷயம் செஞ்சாலும் அது வந்து சுபமாக தான் நடக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த நேரத்தில் வந்து சண்டை சச்சரவுகள் பேசுகிறது, கடன் கொடுக்கறதோ கடன் வாங்குறதோ கடன் பற்றி யார்ட்டையாவது பேச போகிறதோ இந்த மாதிரிலாம் அசுபமான விஷயங்கள், அதே மாதிரி அவமதிப்புக்கு உள்ளாக்குற மாதிரி எந்த விஷயங்களையும் செய்யாமல் மரியாதைக்குரிய எந்த விஷயத்தையும் guru ஹோரையில் செய்கிறீங்க அப்படின்னா சுபிக்ஷமாக இருக்கும். shukra horai அப்படின்னு பார்க்குறப்ப சுக்கிரன் அப்படின்னாலே பெண், பெண் சம்மந்தப்பட்ட எந்த விஷயமா இருந்தாலும் சுக்கிரன் ஹோரையில் வந்து நீங்கள் வந்து தாராளமாக செய்யலாம். இப்போ வந்து உங்கள் வீட்டில் வந்து பெண் குழந்தைகள் இருக்காங்க, பெண் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது முடிவெடுக்க வேண்டியது இருக்குது, அவங்களுக்கு ஏதாவது ஆடை ஆபரணம் வாங்கி கொடுக்க வேண்டியதாக இருக்குது, அன்றைக்கி நீங்கள் நகை வாங்க போகிறீங்க, எல்லாமே சுபிக்ஷமாகவே வந்து உங்களுக்கு சேரும். அது வந்து வளர்பிறை காலத்தில் அந்த சுக்கிரன் ஹோரையில் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா எல்லாமே சுபிக்ஷமாகவே இருக்கும். அந்த நேரத்தில் முடிஞ்ச அளவுக்கு கடன் கொடுக்காம இருந்துக்கிறது, கடனை அடைக்க போகிறேன் அப்படிங்கிறதும் சுக்கிரன் ஹோரையில் இல்லாமல் இருந்துக்கிறதும் நல்லது. மற்றபடி வந்து பொருள் வாங்குறது, சப்போஸ் நீங்கள் ஒரு லோன் அமௌண்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த டைமில் பணம் வர்றது அதெல்லாம் வந்து வரவு தான், அதெல்லாம் வந்து சுப வரவு தான். அந்த மாதிரி சுப விரய செலவு கூட நீங்கள் அந்த நேரத்தில் பண்ணிக்கலாம். சுக்கிரன் ஹோரையில் பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு, அதாவது இன்டீரியர் டிசைனுக்கு அன்னைக்கு நான் வந்து பணம் கொடுக்குறேன் அப்படின்னா அது வந்து ரொம்ப அழகாக சுபிக்ஷமாக வருது. எதுவாக இருந்தாலும் பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு சுப விரய செலவுன்னு அந்த நேரத்தில் பண்ணுனாலும் அது சுபிக்ஷமாக தான் இருக்கும். அடுத்தது பார்க்குறோம் அப்படின்னா சனி. இந்த சனி ஹோரை அப்படின்னு வந்துட்டாலே கடன் அடைக்கலாம். கடன் அடைக்கக்கூடிய விஷயங்களை வந்து சனி ஹோரையில் நீங்கள் பண்ணலாம். அதாவது கடன் வாங்கக்கூடாது, யாருக்காவது கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த நேரத்தில் கொடுக்குறீங்கன்னா சீக்கிரமாக கடன் அடையும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே போல் யாருக்காவது தானப்பத்திரம் எழுதி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலும் அது சனி ஹோரையில் நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா அது புண்ணியமாகவே வந்து சேரும். தான தர்மத்துக்கு உகந்த நேரம் சனி ஹோரையாக பார்க்கப்படுறதுனால அந்த நேரத்தில் வந்து முடிஞ்ச அளவுக்கு ட்ராவலிங் அப்படிங்கிறது குறைச்சிக்கிறது, இல்லை அந்த நேரத்தில் நான் ட்ராவலிங் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு லெமன்லாம் வச்சு வண்டியெல்லாம் ஏற்றிட்டு நம்ம சில பிலீஃப் சிஸ்டம்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணிட்டு போகிறது நல்லது. ஏன்னா சனி ஹோரையில் எதை ஆரம்பித்தாலுமே அது கொஞ்சம் தாமதப்படுற மாதிரி தான் இருக்கும். எந்த நேரத்தில் என்ன செஞ்சோமோ அப்படிங்கிற ஒன்று இருக்கு இல்லையா. முடிஞ்ச அளவுக்கு சனி ஹோரையில் வந்து தீர்க்க முடியக்கூடிய விஷயங்களா பார்க்கணும். அதாவது நீங்கள் மெடிக்கல் சம்மந்தப்பட்ட வேலைகள்லாம் நீங்கள் பார்க்கலாம். இப்போ அந்த நேரத்தில் எனக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது, தாராளமாக நீங்கள் அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு போகலாம். ஆப்ரேஷன் இருக்குது, தாராளமாக அதை நீங்கள் போகலாம். அதெல்லாம் வந்து சரியாக அதுக்கெல்லாம் நேரங்காலத்துக்கு வந்து சனி ஹோரை அப்படிங்கிறது உகந்தது. இன்னும் நிறைய விஷயங்கள் ஹோரைகளை பற்றி பேசணும்னா நிறைய பேசிகிட்டே போகலாம். இப்போதைக்கு நான் ஒரு இன்ட்ரொடக்ஷனாக தான் சொல்லியிருக்கேன். இன்னும் டீட்டெயிலாக அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நன்றி.